இங்க வந்து என்ன தேடுறாங்க.
ஏ மலை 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 அந்த மலை கால் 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 கீழே போய் வரேன். ஏ ஒரு வாட்டி பாட்டை எடுக்காதீங்க, விட்டுருங்க. அவன் எடுக்காத எடுக்காம போறான். ஏ திடீர்னு நிறைய பாட்டு ஆஃப் பண்ணாதீங்க. மகேசன் மகேசன் ஏ சவுண்ட கூடு சவுண்ட கூடு. நடந்து கொண்டிருக்கும் அனைத்து போட்டிக்கும் முதல் பரிசளிக்கும் சி ஆர் பாபு அவர்கள் ஏழாவது வார்டு கவுன்சிலர் அவர்களை இந்த போட்டிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக மீண்டும் ஒருமுறை அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
சும்மா இருக்கு, நல்லா
நோட்டு யார் வச்சுக்கோ? நோட்டு ஏ நோட்டு யார் வச்சுக்கோ? ஏ யாரும் சொல்ல பக்கத்துல எந்த நிக்காத தம்பி மகேசனே சாய் இந்த இந்த நாட்டு தள்ளி போக சொல்லு. ஏ தள்ளி மகேசனே மகேசன் அவனை தள்ளி போக சொல்லு. ஏ தள்ளி போய் அந்த எந்த தள்ளி போற. ஏ தள்ளி போயிரு. ஏ இமான் இமான் ஏ தள்ளி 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 போ தள்ளி போ.
அவனை விரட்டியா? கடை கடை அவனை விரட்டி அவனை விரட்டி.
ஏய் கொஞ்சம் தள்ளி உட்காரப்பா, யார் இப்படி பண்றீங்க? ஏய் ஆல்ரெடி ரெண்டு பந்து எப்படி ரெண்டு பந்து இருக்கிறது? போடு தானே. இனி மாத்தாத இனி மாத்தாத இனி மாத்தாத இனி மாத்தாத விட்டு.
இங்க வா தெளிவா.
ரோசி ரோசி புலி அது உன் பின்னாடி தான் வருது.
ஏய் என்ன?
நீ வந்துருங்க வந்துருங்க.